1 2 3.
What's your name?
Jisan.
Srishantha. என்ன படிக்கிறீங்க?
நானா?
ம்.
நான் ஏபிசி பக்கேன். அப்பாவுக்கு 4, உனக்கு 3, பாப்பாவுக்கு 1. வள்ளிப்பூ கொண்டு வா, திசந்த வச்சது பூ. 1 2 3 4 5 8 9 10 11 12.
Super.
January, February, March, April, May, June, July, August, September, October, November, December. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Sat.
பாடு.
Johnny Johnny Papa, Iti soge mo papa, Tele vaisa mo papa, open mouth. Tota நாய்க்குட்டி, குள்ளி வா நாய்க்குட்டி, ஒன்று நாய் குட்டி, கைத்த மனை கத்தவே, காதி சோடு போடுவே, எங்க வைத்து காட்டிதே. 1 2 3 4 5 6 7 8 9 10. தோசை அம்மா புட்ட அரிசி பாவே உகு பாவே கது சுத்த தோசை. அப்பாவுக்கு 4, உனக்கு 3, பாப்பாவுக்கு 1, அண்ணாக்கு 2. சொட தோசை டிபி பூசை. நீலா நீலா ஓடிவா, எல்லாமே ஓடிவா, மல்ல மல்ல ஏதிவா, வள்ளிப்பூ கொண்டு வா, திசந்த வச்சது பூ.
Super super.
What's your name?
Jisan.
Srishantha. என்ன படிக்கிறீங்க?
நானா?
ம்.
நான் ஏபிசி பக்கேன்.
ஏபிசிடி படிக்கிறீங்களா? ஸ்கூல் படிக்கலையா நீங்கள்?
ம்.
ஸ்கூல் படிக்கலையா?
ஓ.
இல்லையா? ஸ்கூல் படிக்காமல் இவ்வளோ சூப்பராக சொல்கிறீங்க. ஸ்கூல்லாம் போனால் இதுவும் நல்லா சொல்லுவீங்களா?
ம்.
நீங்கள் என்ன சொல்லுங்கள், உங்களை மாதிரி பாப்பாவுக்கு வீட்டில் இந்த மாதிரி பேரண்ட்ஸை கற்றுட்டு சொல்லுங்கள்.
ஆமாம். ஆ.
ஓகேவா?
ஓகே.
ஓகே ஓகே.
ஓகே.
வணக்கம், நான் உங்கள் சுரேஷ் ஏபிஎஸ். இப்போ எதுக்கு இந்த பாப்பாவை 1 2 3 இதெல்லாம் சொல்ல வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஸ்கூலுக்குலாம் போகல. ஏன்னா இப்போலாம் ஸ்கூலுக்கு போகிற பசங்க, உதாரணத்துக்கு எங்கள் வீட்டே சொல்கிறேன், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற பசங்க வந்த நேரத்தில் பண்ணுறாங்க. அம்மாலாம் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் பொழுது முதல்ல நிலாவை காட்டி சோறு ஊட்டுவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா மொபைலை காட்டிடுறாங்க. மொபைல் காட்டுறது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மொபைலே அடிக்ட் ஆகிறாங்க. அடுத்து சாப்பாடு போடும்போது திரும்பி பார்த்தீங்கன்னா மொபைல் கேட்டே இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா வெளியில் போய் ஸ்போர்ட்ஸ் மற்றும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே அவங்க கலந்துக்க மாட்டாங்க. ஸோ இதனால் அவங்க லைஃப்பில் ப்ராப்ளம். அது இல்லாமல் மொபைல் பார்த்தீங்கன்னா 2.0 படத்தில் பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகுது. நீங்கள் 2G 3G இதெல்லாம் ஸ்பீடாக நெட் கிடைக்குது, கூகுள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2G 3G இதெல்லாம் பார்க்குறோம், வேறு வழி இல்லை. இது அந்த 4G வந்து எக்ஸ்ட்ரா ஆகிட்டு போயிட்டே இருக்குல்ல, அப்படி போக போக பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ இது நமக்கு தாக்குச்சுன்னா ஓரளவுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் குழந்தை பக்கத்தில் போய் இந்த மொபைலை நீங்கள் வச்சிங்கன்னா குருவிலாம் செட்டு போக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் குழந்தைக்கும் அது ஆபத்தானது. தயவு செய்து இதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாட்டிங்கன்னா கதை சொல்கிற மாதிரி அந்த மாதிரி நல்ல விஷயம் எல்லாம் ஸ்போர்ட்ஸ் இதை பற்றி சொல்லுங்கள். தயவு செய்து மொபைல் யாரும் கொடுக்காதீங்க. இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்கூலுக்கே போகல. இந்த ஸ்கூலுக்கே போகாத முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்க பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மொபைல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி நல்ல விஷயம் சொல்லித்தராங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டது. உங்கள் குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல விஷயம் சொல்லித்தாங்க.